ஆ சாமி,
சாமி என்று அழைக்க வேண்டும் அப்பா.
ஆ சாமி அப்பா.
அல்லடா கருடாழ்வாரே,
ஆ சொல்லுங்க சாமி. சாமிடா சாமிடா.
சாமிடா என்னிடம் எக்கச்ச
இது ஒரு நேரங்க. இப்ப ராகு கேது சுக்கிரன் சனியெல்லாம் சோத்த கிழிக்கல, இவன் கிழிப்பான் பாரு கொஞ்ச நேரத்துல.
அட எழுப்புடுறா, உள்ள போகட்டும்.
எப்படி இப்படி தம்பி? டேய்
சாரி
ஏய் என்னவா? ஏய்
அடி கம்முன்னு பாடுறி, நாளைக்கு பேசிக்கலாம்.
ஹலோ,
அடி பிள்ளைங்களா இருக்குது, கம்முன்னு
பிள்ளைங்க இருக்குது கம்முன்னு. டேய் தம்பி,
கம்முன்னு இரு.
டேய் கேள போட்டா. டேய் நான் கூத்தாடுறது என்னடா இருந்து இங்க வந்து படிச்சுட்டு இருக்கிறேன்.
டேய் வாடாங்க டேய் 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 கோயில் டேய் வாடாங்க டேய் வாடாங்க டேய் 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 ஏன்டா ஆட்டோவில் படுத்து தூக்கிட்டு இருந்த ஆறு எங்க தூக்கிட்டு வந்து போட்டது?
ஏன் என் பையங்க
டேய் வாடாங்க வாடாங்க, எதுக்குடா தூக்கிட்டு வந்து போட்டீங்க?
வரமாட்டான். இல்லை ஒரு வேட்டு இல்லை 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 பரவாயில்ல, உள்ள சரி சரி உள்ள போங்க, உள்ள வேண்டாம் விடு.
டேய் என்ன தூக்கத்தில் விளாடுறீங்களா? என்ன தூக்க விட்டு விளாடுறீங்களா?
வாங்க. ஏ குடிக்கார கூட்டே, அப்பயும் பாரு பொம்பளை கிட்டியா தான் போ. எப்படி விடியறதுக்குள்ள உள்ள போயிருவியா? உங்க வீட்டுல போன உழுவ. நீ பேசுறா சாமி.
டேய்
தாய்வழி.
ஏங்க ஏதோ பாவம் என்ன புண்ணியத்துல ஒரு கூத்து விட்டுருக்குறாங்க. இவனை எப்படியோ நான் அழிச்சு கொடுங்க சாமி, வேண்டாம்.
பண்றதாப்பா.
செட்டோட உழவுறாங்க.
அல்லடா ஆழ்வாரே,
ஆ சாமி,
நாட்டுக்கு நாடு அருமையும் பெருமையும் தான் சிறந்த
மகாநாடு நீ கூட பரிமள பொன்னாடு
மச்சுமாநகர் ஊர் பேர் என்ன? ஊர் பேர் என்ன?
என்ன கிராங்கோட்டை
கிராங்காடு.
நான் ஒன்ன கேட்கலாம்.
கம்மலு நான் சொல்றேன். நீ கடவுள் தானே?
ஆமா
எப்படி நீ கடவுள் தானே?
ஆமா,
உன் நாணக்கெல்லாம் இந்த ஊரை கண்டுபிடி பார்க்கலாம்.
நான் கண்டுபிடிப்பேன்.
ஆ
அதுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது, சரியா?
சரி சரி.
நான் கேட்கறால கேட்டேன் பாச,
ஏன் முழிச்சிட்டு இருக்கிற கேட்க மாட்டியா?
அவங்க கரெக்டா சொல்லிவிடுவாங்க. பாச, ஊர் பேர் என்ன? ஆ கிராங்காடா?
உங்க பேர் என்ன?
கிராங்காடு என்றால் சொந்தமான தாய் திருநாடு.
ஆ
தாய் திருநாட்டிலே ஆணாக பிறந்த அப்பன் மார்களும் பெண்ணாக பிறந்த தாய்மார்களும் மற்றும் பெரியோர் சிறியோர் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகளும் சிங்கார சபையில் அமர்ந்திருக்க எங்களை விட்டு காலம் சென்ற govindraj கோமாளி சார்பாகவும்
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய், காலம் செஞ்சோன்னா செத்து போயிட்டுன்னு நினைச்சுக்குவாங்க.
அட காலத்திற்கும்
ஆனா செத்தா போயிட்டேன். ஆ
எப்பொழுதும் இருக்கக்கூடிய govindraj கோமாளி சார்பாகவும் எமது நாடகக்குழுவின் சார்பாகவும் மற்றும் எங்கள் கொலன் வித்வான் சார்பாகவும் மிருதங்க சக்கரவர்த்தி சார்பாகவும் முத்தான முதற்கண் வணக்கம்.
ஆ ஆ ஆ
தீ வந்துச்சு பண்ணி தூங்கிட்டு.
சாமி சொல்லுங்க.
அப்படியா இருந்தாலும் எதற்காக அரங்கேற்றம், யாது விசேஷம்?
ஆ இந்த ஔவையார்
ஔவையார் அம்மைக்காக ஊர் பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து
ஆ திருவிழா பெருவிழா எடுத்து நடத்தி ஒரு இரவு ஆ
சௌகாரியம் வைத்துள்ளார். வைத்த நல்ல உள்ளங்கள் எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி
அவர் எந்த முகம் போன போதும் அவர் தங்க முகம் வர வேண்டும்.
ஊர் பொதுமக்கள்.
அவர் எந்த முகம் சாமி போன போதும் அவர் அரிசி பெற்று சாமி வர வேண்டும். நீ ஒண்ணும் பண்றாத. ஊரு பொதுமக்கள் எந்த முகமானால் தங்க முகமாண்டு வாழையடி வாழைய வம்சம் வளர பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தி எட்டாண்டு நீரோடி வாழ வேண்டும் என்று சொல்லி அம்பாள் ஈஸ்வரியை வேண்டிக் கொள்கிறோம்.
ஆ ஆ ஆ
ராமோது
நன்றி வணக்கம்.
அப்படியா இருந்துட்டாலும் சிங்கார சீர்சபையிலே வைத்துள்ள நாடகம் என்ன?
இருந்தாலும் ஆ அடங்க ஸ்ரீ mahabaratham
எப்பேற்பட்ட நாடகம்? Sri மகாபாரதத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய கிருஷ்ணன் அர்ஜுனன் சண்டை அல்லது கிருஷ்ணன் தவநிலை.
ஆ சண்டை ஓ சமநிலை.
அப்படி இல்லைவிட்டால் என்ன நாடகம்? இன்னொரு நாடகம் ஆகாய கந்தர்வன் கர்வபங்கம்.
ஆகாய கந்தர்வன் கர்வபங்கம்.
இந்த நாடகத்தில் நான் யார், என்னுடைய பெயர் என்ன,
எங்கே பார்த்தனே?
என்ன பாத்தியா?
எங்க எடமொழி பஸ் ஸ்டாண்ட்ல இரும்பு கடைக்கெல்லாம் போறது இல்லையாப்பா? ஏன் பெயில தூக்கி தலைமால ஊத்திட்டு வந்திருக்கிற?
ஏண்டா என்ன பார்த்தா என்ன வேலைக்கு போய் சோறு திங்கிற மாதிரி தெரியுதா?
இல்ல இல்ல, இரும்பு கடைக்கு போயிட்டு தான் கூத்து போறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகி போச்சு.
ஆ
எப்பேர் பட்டவன் தெரியுமா?
ஆ
நந்தநந்தனன் நந்தநந்தனன் நான் சொல்றத சொல்றா பேர.
ஓய் சரி சரி சொல்ற சொல்ற பேர.
நந்தநந்தனன். டேய் கோவிந்தா,
டே கோயிந்தா,
டேய் அருவு கட்டவனே அப்படி இல்ல,
அருவு கட்டவனே நந்தநந்தனன்.
என்ன சொல்றதுனே மறந்து போயிருவேன்.
என்னன்னு சொல்லுவேன் நந்தநந்தனன்?
நந்தநந்தனன் சொல்றா.
சரி சொல்றா.
நந்தநந்தனன்
என்ன அடுப்பூத்துறது எங்க போட்டு போறோம்? ஆ சாமி, ஆசாமி உள்ள போயிட்டான். இதை கீழே போட்டு போயிட்டு
அதை நீ கீழே போடு, கீழே போடு, கீழே போடுறா.
யா ஒரு இஞ்சு பைப்பு அறுத்துட்டு வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு தண்ணி தெளிக்கிறான்.
இது என்னுடைய கரங்க. ஏய் நான் தான் நீ தொட்ட தீட்டுன்னு தண்ணி தெளிச்சேன்.
சொம்ப தொட்டா எனக்கு தீட்டுங்க, சொம்புல எனக்கு தீட்டு, உனக்கு இந்த குழல்ல உனக்கு தீட்டு.
ஏ நீங்கெல்லாம் மானிட மக்கள், நாங்கள் தேவர் பிண்டம், நாங்கள் தேவர் பிண்டம், நீங்கள் மானிட பிண்டம்.
ஆ இல்லைங்க, நீங்க தேவர் பிண்டம், எங்க அம்மா சேவியா பிண்டம், இவனுது ரவ பிண்டம்.
ஏ பிண்டமடா பிண்டம்.
அதுதாங்க கொடுங்க, ஒரு அரை கிலோ வறுத்து திங்கலாம்.
கோவிந்தா மூஞ்சில முழிக்கவே பிடிக்கல,
ஏன் அம்மா போட்டிருக்குதா பொச்சலத்தான் மொழி
ரொம்ப சங்கட்டமா இருக்குது.
அப்படித்தான் இருக்கும். போ போ சரி கட்டிக்கலாம்.
எப்படி காக்காபாளையம் வர சொல்லி எனக்கு கொண்டலாம்பட்டி வர வச்சு அதனால
இந்த வேலை லேட்டா வருவேன்.
அப்படியே போயிருக்குன்னு பேக்க மாட்டேங்குது. நான்
போக மாட்டேன், பசி கூட காசு இல்லையே.
ஆறா சொன்னா
ஆ சரி விடு.
நந்தநந்தனன்.
என்னன்னு தான் சொல்றது.
ஏ என் பேருடா.
சரிடா,
ஏய் வாடா போடனா பல்லவெல்லாம் கழட்டி போடுவான்.
பகோட்ட அப்படியே திருப்பி போடுவேன். யாருக்கிட்ட பேசுற?
யார் என்னாலும் பார்த்து பேசணாமா?
ஏ என்ன பண்ணுவ?
கருடாழ்வாரே சின்ன கண்ணன்.
அண்ணா என்னன்னு தான் சொல்லிட்டோம்.
நான் டேய் நீ சொல்லாதடா விட்டுறா.
சரி
நான் அப்ப பைத்தியக்காரனோட பேசிக்கிட்டு இருக்கா
நீ தானே சொல்லாத கூட சொல்ற.
ஏறுவா மாதிரி.
ஆ
நந்தநந்தனன்
ஏறாமானி ஆகுது நந்தன்.
அரிஹரி மூலம் என்று, அரிஹரி மூலம் என்று என்னது
ஆ எங்க எடுத்தீங்க? கறி கறி.
அரிய கண்ணுங்க பாப சேகர
இவனுக்கு ஒரு இவனுக்கு ஒரு பணியில விளங்க. வீட்டுல அசா தூங்க மாட்டான், இங்க வந்து சாவறான்.
AGNIPUYAL
ஆமா,
அரிஹரி மூலம் என்று யாவரும் துதி செய்ய.
அரிகரி மூலமன்றி யாவரும் திதி செய்ய.
கை வாட்டமே சரியில்லை,
என்னாச்சு?
ஏண்டா விரல் இப்படியே இருக்குது?
அது ஏன் வரல சாமி, ஏன் கை நீ சொல்ற மாதிரி சொல்றனா இல்லையா?
சின்ன கண்ணன்
சின்ன கண்ணன் என்ன
போது படல என்னமா நீங்க எனக்கு பொழைக்கிற மாதிரி தெரியல.
அது உனக்கு இன்னைக்கு தான் தெரியுமா?
நந்தநந்தன நாராயணன் நம்பிய அநாத ரட்சகன், அநாத ரட்சகன்,
நந்தநந்தன நாராயணன். அப்பா நீங்க
ஆபத் பாண்டவன். ஆமா, பாம்பினேல் பள்ளி கொண்ட பரந்தாமன், கேசவாகுணன்.
நீங்க இந்தியனா பாரத்தா கட்சிபியா கேச வாங்க நீங்க முழிக்கிறான் பார். தொள்ளாயிரத்தி ஐம்பது கேட்குற பையன் கேஸ்.
ஆறடா கேட்ட ஒரு சாமின்னு பார்க்காம சின்ன கண்ணனாக இருந்தாலும் எனக்கு என்ன வேலை?
எங்க ஊர்ல எங்க ஊர்ல ஆ என்ன தொழுவாடு,
ஏய், தொழுவாடு இல்ல கருவாடு இல்ல, கம்முனு தான் இரு.
என்ன தொழில்?
என்ன தொழில் நண்பா?
ஆ
அழிக்க பொறுப்பை ஏற்ற ஹரிராம கண்ணன் நான்.
நீங்களா?
ஆமா.
சாமி கடவுளே, உங்களை தாங்க தொள்ளாயிரத்தி இப்போ கோயில் இல்லாத போனோம்லாம் போய் சாமின்னு கையெடுத்து கும்பிட்றாங்க.
ஏப்பா எதுக்கு அல்லலையே ஊன்றதுக்கா? கோயில் இருக்கிற பக்கம் கும்பிட்டாதான் அது பேரு சாமி.
சாமி கடவுளே, அழிக்கிறேன்னு சொல்றீங்களே, எனக்கு ஒரு பொண்டாட்டிக்கிறா சாமி. இருபத்தி ஏழு பொட்டை பிள்ளைங்க எனக்கு பிறந்திருக்குது.
இருபத்தி ஏழா?
ஆமா சாமி,
டே சண்டாளா.
இருபத்தி ஏழு பொட்டை பிள்ளைங்கள எனக்கு பிறந்து இருபத்தி ஏழு பொட்டை பிள்ளைக்கு சங்கீரில் ஆதார் கார்டு பதிவு பண்ணி பதிவு பண்ணி மூணு சீப்பு செத்து போயிட்டான்.
ஆ முனிசிபல் எத்தனை govindraj, எத்தனை விஜயா?
எத்தனை பேர் வைப்பாங்க.
ஆ
போவாத டாக்டர் இல்லை, பார்க்காத வைத்தியம் இல்லை.
ஆமா,
கருப்பைய திருப்பி கூட போட்டு போட்டுங்க.
கருப்பு பையா?
இது என்னமோங்க போடுவேன் உண்டாகணும்.
டே அது கர்ப்ப பை.
அது இருந்தா தானே என்னமோ வீட்டுக்கெல்லாம் தூரமா போவாங்களாம்.
டே அது இருந்தா தானே குழந்தைங்க பிறக்கும்.
ஆ அந்த கருப்பு பைய திருப்பி கூட போட்டு போட்டுங்க.
ஆ
அதில் முடிச்சு ஏதோ அவந்துக்க மாட்டேங்குது. அதில் ரெண்டு பொண்ணுங்க முட்டிக்கிட்டு வருது.
முடிச்ச வந்துருச்சா என்னடா இப்படி?
சாமி கடவுளே, சாமி ரெண்டாயிரத்தி ஐநூறு உனக்கு ஸ்பெஷல் சம்பளம் வாங்கிக்க.
அதனால ரெண்டாயிரத்தி ஐநூறு.
நானே கார் வச்சு கூட கூட்டிட்டு போறேன் வீட்டுக்கு. என் பொண்டாட்டி வரத்துக்குள்ள சுத்த பத்தெல்லாம் வண்டி படுக்க வச்சிடுறேன். சாமி நீ கையை விட்டு அனுப்பியோ கரண்டி விட்டு அனுப்பியோ எனக்கு தெரியாது.
ஆ
என் பொண்டாட்டி கருப்பை இருக்கிற, நான் கருப்படை இதில் இருக்கிற புடுங்கி ஏறி நெஞ்சு போடுங்க.
கருப்பு பைய புடுங்கி. ஆ எது?
அது நாய் நக்கி விட்டு அதை அஞ்சாறு பிள்ளை பார்த்துட்டு சாமி சாமி குமிஞ்சா சௌரியமா படுத்தா சௌரியமா
ஐயோ அதல்லப்பா, துஷ்டர்களை துஷ்டி பரிபாலம் செய்யக்கூடியவன்.
ஏதோ பண்ணு சாமி, இது எப்படியோ அழிச்சு போடுங்க.
ஏன்னா அதை அழிக்கிறவனடா. எவன் ஒருவன் பூமியிலே அட்டுழியத்தில் நிற்கிறானோ, தீம்பாவதை செய்து கொண்டிருப்பானோ, ஆமா, அவனை அழிப்பது நாம மத்தாளக்கார மாதிரி வாயில்லாத பூச்சி கொடுக்கிற சம்பளத்தை வாங்கிட்டு போனா அவனை வாழ வைப்பேன்.
ஆ நம்ம கொள்ளக்கார மாதிரி. சரி சரி.
அப்படியா இருந்துட்டாலும் நண்பா, என் தாய் தந்தை யார், எப்பேர் பட்டவன் நான் தெரிவிக்கின்றேன்.
ஆ ஆ யாரு சொல்லுங்க.
பத்து மாத தான் சுமந்தே தான் சுமந்தே பத்து மாதம் தான் சுமந்து பாங்காக பெற்ற மாதம் சீராக வளர்த்த தந்தை பாங்காக பெற்ற மாதம் தந்தையாரோ சொல்லி வாரே, தாயாரோ கூறி வாரே, தாயாரோ தேவகியோ தந்தையாரோ வசுதேவனோ. பத்து மாதம் தான் சுமந்தே தான் சுமந்தே பத்து மாதம் தான் சுமந்தே. ஆழ்வாரே,
சாமி கடவுளே,
பத்து மாதம் முன்னூறு நாள் அங்கத்தில் சுமந்த தாயோ தேவகி ரோகிணி,
பத்து மாதம் முன்னூறு நாள் அங்கத்தில் சுமந்த தாயாரோ ஓ தாயாரோ தேவகி ரோகிணி, தந்தையார் ஆ பத்து மன்னனுக்கும் ஆ
தந்தையாரோ வசுதேவ மன்னன். நான் பிறந்தது ஓரிடம், வளர்ந்தது ஓரிடம்.
பிறந்தது எங்கே, வளர்ந்தது எங்கே?
பிறந்ததோ நண்பா மச்சு தேசம்.
ஆ மத்திய தேசம்.
மச்சு தேசத்தில் சிறைச்சாலையில் பிறந்தவன் நான்.
ஆ வளர்ந்தது
வளர்ந்ததோ ஆயர்பாடி.
ஆய ஆயாப்பாடி.
ஆயர்பாடி.
அட ஆயர்பாடி.
இதுக்கு மேல சில்லறையா பேசினா குழந்தை அடிச்சே போடுவேன்.
சரி, நான் செத்தே போயிடுவேன், சம்பளத்துக்கு நக்கி போடுவேன்.
எதனால் ஒரு இடத்தில் பிறந்து இன்னொரு இடத்தில் வளர்ந்து வந்தேன்?
ஆ
தாயோடு தாய் பிறந்த தாய் மாமனாகப்பட்டவனோ பர்கரிச மகாமுனிவரிடம் சாபத்தை வாங்குகிறார்.
ஆ யாரே தாயோட பிறந்த தாய் மாமன்.
ஆமா, சாபம் என்றால் எப்படி?
ஆ எப்படி?
இருப்பதோ இரண்டு பெண் பிள்ளைகள், தேவகி ரோகிணி, ராஜ கஞ்சன் ராஜ கம்சனாகப்பட்டவர்.
ஆ ஆ ஆ
பர்கரிஷி மகாமுனிவராகப்பட்டவர் எப்படி சாபத்தை கொடுக்கிறார்?
எப்படி?
உன்னோட தங்கைமார்களுக்கோ ஏழு பெண் பிள்ளை பிறந்து எட்டாவதாக ஆண்மகன் பிறப்பான்.
ஆ ஆ ஆ
பிறந்தால் அவனை எப்படி பிறப்பான்?
ஆ
கோட்டை சுத்தி பிறப்பான்.
எப்படி சாமி?
கோட்டை சுத்தி பிறப்பான்.
அப்ப ஓட்டைக்கு ஆகாது,
அது கோட்டை
கோட்டைக்கு
மாலை சுத்தி பிறந்தான்.
மாமியாளுக்கு ஆகாது.
ஏ தாய் மாமனுக்கு
தாய் மாமனுக்கு ஆகாதுடா.
அதைத்தாண்டா சொன்னேன், நான் தாய் மாமனும் மாமியாகலாம் மத்தாளக்காரன்.
இல்லைங்க, அவங்க மாமியாளுக்கு இவனுக்கு ஆவறதில்ல, அதனால சொல்றேன்.
அங்கிருந்து வந்துட்ட மனுஷார
ஏ
அறா உன்னை வெத்தலை பாக்கு கொடுத்தது அறா.
ஆ யாரு கொடுப்பாங்க? நானே கேட்டு வாங்கிக்க வேண்டியதான்.
சரி டேய், பிறந்த உடனே என்ன செய்தா?
ஆ
என்னுடைய தாயும் தந்தையும் இங்க இருந்தால் ராஜகஞ்சன ராஜகம்சனை கொன்று விடுவார் என்று சொல்லி என்னையோ தங்க புகழை தங்க புகழை என்னது
அது என்ன ரேட்டுக்கு போகுது? தங்க புயல. இப்ப தாப்பா சொன்னாரு தங்க புயலன்னு.
இங்க வா, உனக்கு சொல்ற மாதிரி சொல்லணும்னா கூடடா கூட, அந்த மூங்கில் கூட தெரியுமா?
ஆமா.
அது மாதிரி
அட கூடடா கூடடா,
நீ என்னை அசிங்கப்படுத்துகிறாய், நீ என்னை கேவலப்படுத்துகிறாய்.
அவமானப்படுத்துறேன். உனக்கு இன்னைக்கு தான் தெரியுமா? கூட.
வைத்து பார்க்கடலை தாண்டி ஆயர்பாடியில் கொண்டு யாரிடம் விடுகிறார்?
ஆ
எப்பேறு பட்டவரிடம் விடுகிறார்?
ஆ
என்னை யாரு வளர்த்தி வாலிபம் செய்தார்?
யாரு?
யசோதை அம்மை.
ஆ யசோதை.
ஆமா, யசோதை அம்மைக்கும் நந்த கோனாருக்கும் வளர்ப்பு மகனாக பிறந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
பிறந்து வளர்ந்திருந்தாலும் எனக்கு முன்னாடி ஒரு அண்ணன் இருக்கிறான்.
ஆ யாருங்க அவன்?
அவனா அண்ணனோ பலராமமூர்த்தி.
இல்ல யாரு சாமி? அட பலராம மூர்த்தி
பலராமமூர்த்தி அப்படியா இருந்துட்டாலும் நான் பிறந்து வளர்ந்து வாலிபமாக இருந்தாலும் நான் யாருக்கு பட்சமாக இருக்கிறேன்?
மூர்த்தி. ஆ யாருக்கு?
யாருக்கு பகைவனாக இருக்கிறேன் சொல்ல வேண்டும் அல்லவா?
யாருக்கு சொல்லுங்க.
நண்பா, நம்பிய பாண்டவர்க்கு ராமனாக நிற்கிறேன், நம்பாத துரியனுக்கோ
ஆ நம்பாத கம்ம கட்டு மசில் எடுத்து விட்டியாட்டுக்கு.
நம்பாத துரியனுக்கோ யமனாக நிற்கிறேன்.
ஆ நீங்க
முதல் முதலாக யார் பிறக்கிறார்?
யாரு?
மகாபாரதம் துவக்கமாகும் பொழுது நண்பா, முதல் முதலாக ஹரிராம கண்ணன் நான் பிறந்தேன்.
ஆ ஆ சரி.
எதற்காக பிறந்தேன் நண்பா?
எதற்காக? ஆ ஆ
அதர்மத்தை அழிக்க வேண்டும், தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று சொல்லி பிறந்து வளர்ந்து வாலிபமான உடனே யார் பிறக்கிறார்?
ஆ யாரு?
தாரா போல் பிறந்த தர்மனாகப்பட்டவர் முதல் பிறந்தார்.
சரி.
பாண்டவர் குலத்தில் பிறந்த உடனே தர்மமாகப்பட்டது பிறந்து விட்டது என்று சொல்லி பூமியில் நண்பா பூமாரி மழை பெய்தது.
ஆ ஆ அட பூமாரி.
பூமாரி என்றால் இப்ப அது ஆலாங்கட்டி மலம்பாங்க,
ஆ அட மேல திடீர் திடீர்னு விழுகுது அது. இந்த கட்டி கட்டியா விழுகுது சாமி, அது மேல இருந்து ஐஸ் கட்டி.
அது ஆலாங்கட்டி மலம்பாங்க.
ஆ
உடனடியாக யார் பிறக்கிறார்?
ஆ
துரியோதனன் பிறந்தான் அதர்மத்திற்காக.
ஆ
துரியோதனன் பிறந்த உடனே நீரும் நெருப்பும் சரிசமமாக பெய்ந்தது.
அட நீரு நெருப்பும்.
ஆமா, பெய்ந்த உடனே அடுத்தது யார் பிறக்கிறார்?
ஆ ஆ யாரு?
தெண்டு கொண்ட பீமன் தைரியகாரன் இருக்கிறான்.
ஆ
அவன் பிறந்த உடனே ஏழடியும் சேர்ந்து பேரிடியாக பூமியில இறங்கியது.
சரி.
எதனால?
எதனால?
அவனோ கோபத்தில் மீறினவன்.
அட கோபத்தால் கோபத்தில் மீ மீறினவன்.
ஆமா, பிறந்தான்.
ஆ
இரண்டாவதாக யார் இருக்கிறார்?
யாரு?
வீரப்புலி துர்ஜோதனன் இருக்கிறார்.
ஆ
அவன் பிறந்த உடனே அருமையான கனகத்தில் மின்ன மிருகஜாதன் அனைத்தும் ஓங்காரமாக சத்தமாக அவரது கொடுத்தது.
ஆ சரி.
இரண்டாவதாக அடுத்து யார் பிறக்கிறார்?
ஆ யாரு?
ஆனால் அழகமன்னன் அர்ஜுனன் பிறந்தான்.
அர்ஜுன மன்னன்.
அர்ஜுனன் பிறந்த உடனே மலையாவது பெய்து கொண்டிருக்கிறது.
ஆ ஆ
வண்ண மயிலாவது தோகை விரித்து ஆடியது.
ஆடுது.
அது மட்டுமல்ல அன்பா, குயிலாவது கூவுகிறது.
ஆ ம்
ஆனால் அழகமன்னன் பிறந்தான்.
ஆ
பிறந்த உடனே நகுல சகாதேவர்களும் பிறந்தார்கள்.
ஆ
பஞ்ச பாண்டவர்கள் பிறந்து கொஞ்சமா நஞ்சமா துரியன் செய்த வஞ்சகம் ஓராயிரம் வஞ்சகம் செய்தான்.
ஆ அடடே. சரிங்க.
எப்பேற்பட்ட வஞ்சகம்?
ஆ
நெருக்கும் வலிதினிலே குருசை நட்டு வைத்தான்.
ஆ
படுக்கும் பாயிலே பாம்புகளை விட்டு வைத்தான்.
ஆ
அரகனால் மாளிகை கட்டி அரக்கு மெழுகு குங்குளியம் என்று சொல்லும் முருங்கும் பொருளால் மாளிகை கட்டி என்ன செய்கிறான்?
ஆ ஆ சரி. ஆ
தன்னுடைய மகனாக விளங்கக்கூடிய லக்கணகுமாரனுக்கு பூணூல் திருமணம் என்று அழைத்து அரக்கமா மாளிகை உள்ளே அனுப்பி யாரை வைத்து தீ வைக்கிறான்?
அழைத்து ஆ ஆ
புலோஜனம் என்னும் புத்தி மந்திரி.
அட புரோஜனன்.
ஆமா, நள்ளிரவு நேரம்.
ஆ
எப்ப நள்ளிரவுனா?
நள்ளிரவு நேரம். ஆ நடிசாமங்க.
நடுஜாமம், நான்காம் ஜாமம்.
ஆ ஆ
நான்காம் ஜாமம் என்றால் நீர் முத கொண்டு உறங்கும்.
அட நாங்கா ஜாமம்.
ஆமா, அலைக்கடலா இருந்தாலும் அதுக்கு உறங்கமாகப்பட வேண்டும்.
ஆ சரி.
நான்காம் ஜாமத்தில் அனைவரும் உறங்கும் நேரத்தில் புலோஜனம் என்னும் மந்திரியிடம் தீப்பந்தத்தை கொடுத்து அரக்குமா மாளிகை தீ வைத்தான்.
ஆ ஆ ஆ
கோடான கோடி வஞ்சகம் செய்திருந்தாலும் நண்பா, இன்று தினமாக பாண்டவரை பார்க்க வேண்டும்.
சரிங்க. ஆ ஆ
அதுக்கு முன்பதாக என்ன செய்ய வேண்டும்?
ஆ
பாண்டவரோ காடு வனாந்தரத்தில் உள்ளார்.
சரி.
காடு வனாந்தரத்தில் இருந்தாலும் பாண்டவர் நன்மைக்காகவும் இந்த பூமி நன்மைக்காகவும் மற்றும் இருக்கும் இன்ன மிருகஜாதிகளுக்காகவும் நான் தவமாவிரதம் செய்ய வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ நீங்க ஆ ஆ
ஆமா, தவமாவிரதம் எதுக்கு செய்கிறேன்? மாதம் மூன்று மழை பெய்ய வேண்டும்.
மாதம் மூன்று மலை.
ஆமா, மூன்று மலை என்றால் எப்படி?
ஆ எப்படி?
முதல் மலை வாயில்லாத ஜீவராசிக்கு, இரண்டாவது மலை இந்த பூமிக்காக, மூன்றாவது மலையாகப்பட்டதோ கட்டிய கணவனே கண் கண்ட தெய்வம் என்று நம்பி வருகிறாரே, கல்லானாலும் கணவன் பில்லானாலும் புருஷன் என்று சொல்லி
ஆ இரண்டாவது மலை, மூன்றாவது ஆ ஆ அடடா, கல்லானாலும் களவு புல்லானாலும் புருஷன்.
குடிக்கிற புல்லுடா, நிலத்துல இருக்கிற புல்லு.
இல்லைங்க, பில் அருவம்பில்.
ஆமா, பில்லானாலும் புருஷன் என்று சொல்லி யார் ஒருவர் கட்டி காத்து வருகிறாரோ அவருக்கு மூன்றாவது மலை.
ஆ சரி, எங்க
இப்பொழுது எங்க போக வேண்டும்? கிருஷ்ணா நதி சென்று தவங்களை செய்ய வேண்டும்.
வாங்க போலாம்.
போகலாமா?
ஆ.
நட்டா போகலாம்.